கலித்தொகை குறிஞ்சி கலி வே என திரண்ட தோள் வெறி கமழ் வணர் அம்பால் மா வென்ற மடநோக்கின் மையில் இயல் தளர்பு ஒல்கி ஆய் சிலம்பு அரி ஆர்ப்ப அவிர் ஒளி இழை இமைப்ப கொடி என மின் என அணங்கு என யாது ஒன்றும் தெரிகல்லா இடையின்கண் கண் கவர்பு ஒருங்கு ஓட வளமை சால் உயர் சிறப்பின் நுந்தை தொல் வியல் நகர் இளமையான் எறி பந்தொடு இகத் தந்தாய். கேள் இனி பூந்தண்தார் புலர் சாந்தின் தென்னவன் உயர் கூடல் தேம் பாய அவிழ் நீலத்து அலர் வென்ற அமர் உண்கண். ஏந்து கோட்டு எழில் யானை ஒண்ணாதார்க்கு அவன் வேலின் சேந்து நீ இணையால் ஒத்ததோ? பொழி பெயல் வன்மையான் அசோகம் தன் காவினுள் கழி கவின் இளமாவின் தளிர் அன்னாய். அதன் தலை பணை அமை பாய் மான் தேர் அவன் செற்றார் நிறம் பாய்ந்த கணையினும் நோய் செய்தல் கடப்பு அன்றோ? வகை அமை தண்தாரான் கோடு உயர் பொருப்பின் மேல் தகையிணர் இள வேங்கை மலர் அன்ன சுணங்கினாய். மத வலிமிகு கடாரத்து அவன் யானை மருப்பினும் கதவவால் தக்கதோ? காழ் கொண்ட இளமுலை. என ஆங்கு இணையெனக் கூற இறைஞ்சுபு நிலம் நோக்கி நினையுபு நெடிது ஒன்று நினைப்பாள் போல் மற்று ஆங்கே துணை அமை தோழியர்க்கு அமர்த்த கன்னல் மனை ஆங்கு பெயர்ந்தாள் என் அறிவு அகப்படுத்தே. கொடி போல மெலிந்த மூங்கில் போல் திரண்ட தோள்களையும் நறுமணம் கமழும் கூந்தலையும் மானை வென்ற மென்மையான பார்வையும் மயில் போலத் தளர்ந்து ஒசிந்து நடக்கும் நடையையும் உடையவளே! உன் காலில் அணிந்த சிலம்புகள் அழகாக ஒலிக்க ஒளி வீசும் நகைகள் மின்னிட கொடியோ மின்னலோ தெய்வமோ என்று வேறு எதையும் அறிய முடியாதபடி மெலிந்த உன் இடையழகு எங்கள் கண்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் கவர வளம் நிறைந்த சிறந்த உன் தந்தையின் பழமையான பெரிய ஊரில் இளமை காரணமாக பந்து விளையாட வந்தவளே! இப்போது கேள். பூ மாலைகளையும் மணம் உலராத சந்தனத்தையும் உடைய பாண்டிய மன்னனின் உயர்ந்த மதுரை நகரில் தேன் பாய விரிந்த குவளை மலரை வென்ற அழகிய மைதீட்டிய கண்களை உடையவளே! வலிமையான கொம்புகளைக் கொண்ட யானைப் படையை உடைய பகைவர்களுக்கு அந்த பாண்டிய மன்னனின் வேல் போல நீ சிவந்து வருந்துகிறாயே அல்லது வெட்கத்தால் முகம் சிவக்கிறாயே, இது உனக்கு தகுமா? சில சொற்களையே பேசும் பெண்ணே! கொட்டும் மழையின் வளமையால் அசோக மரங்கள் நிறைந்த குளிர்ந்த சோலையில் உள்ள மிக அழகிய இளம் மாந்தளிரைப் போன்றவளே! மேலும் சத்தத்துடன் பாயும் குதிரைகளைப் பூட்டிய தேரை உடைய அந்த மன்னனின் பகைவர்களின் மார்பில் பாய்ந்த அம்புகளை விட உன் அழகு எனக்கு காதல் நோய் துன்பம் தருவது உனக்குக் கடமை இல்லையா? கனமான வளையல்களை அணிந்தவளே! அழகிய குளிர்ந்த மாலையை அணிந்த பாண்டிய மன்னனின் சிகரங்கள் உயர்ந்த மலையின் மேல் மலர்ந்த அழகான பூங்கொத்துக்களை உடைய இளவேங்கை மலரைப் போன்ற நுண்ணிய புள்ளிகளை சுணங்கு உடையவளே!
மதம் பிடித்து வலிமை மிகுந்த அந்த மன்னனின் யானைகளின் தந்தங்களை விடவும் உன் அழகிய வலிமையான இளமையான முலைகள் என் அன்புக்கு கதவு போல தடுத்து நிற்கின்றனவே, இது உனக்குத் தகுமா? என்று அவன் இத்தகைய பலவற்றையும் சொல்ல, தலைவி வெட்கத்துடன் குனிந்து நிலத்தை பார்த்தாள். ஏதோ நீண்ட நேரம் யோசிப்பவள் போல நின்றாள். அங்கேயே தனது தோழிகளுக்கு கண்களால் சைகை செய்து என்னுடைய அறிவையும் மனதையும் தன்னுடன் கவர்ந்து கொண்டு வீட்டுக்குத் திரும்பிச் சென்றாள். சுருக்கம்: தலைவன் தலைவியின் அழகை வியந்து தன் காதலை வெளிப்படுத்தி, அவள் நாணுவது தகாது என வினவினான். இதைக் கேட்ட தலைவி வெட்கத்தால் தலைகுனிந்து சிந்தித்தாள். பின்னர் அவன் உள்ளத்தை கவர்ந்தவளாய் தனது தோழிகளுடன் இல்லம் திரும்பினாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.